மனப்புரிதல் உங்களுக்குள் இருக்கும் புதையலை கண்டறிய ஒரு எளிய வழிகாட்டி. நாம் அனைவரும் சில சமயங்களில் உணர்ந்திருப்போம். தலைக்குள் ஓயாத சிந்தனைகள், காரணமில்லாத ஒருவித பாரம், குழப்பம், கோபம், வருத்தம் என பல உணர்ச்சிகளின் கலவை. நமது மனதை ஒரு கொந்தளிப்பான கடல் போலவோ அல்லது எப்போதும் சத்தமாக இருக்கும் ஒரு அறை போலவோ உணர்ந்திருப்போம். இந்த மனப்புயலில சிக்கித் தவிக்கும் போது என்னை எனக்கே புரியவில்லையே என்ற விரக்தி ஏற்படுவது இயல்பு. இங்கதான் மனப்புரிதல், மைண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் என்ற அற்புதமான கலை நமக்கு உதவுகிறது. மனப்புரிதல் என்றால் என்ன? மனப்புரிதல் என்பது உங்கள் மனதை கட்டுப்படுத்துவதோ அல்லது நல்ல சிந்தனைகளை மட்டும் நினைக்க முயற்சிப்பதோ அல்ல. மாறாக உங்கள் மனதில தோன்றும் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் எந்தவிதமான விமர்சனமுமின்றி ஒரு சாட்சியைப் போல அமைதியாக கவனிப்பது. வானத்துல மேகங்கள் வந்து போறதைப் போல உங்க மனசுல எண்ணங்களும் உணர்ச்சிகளும் வந்து போகும். நீங்க வந்து அந்த மேகம் அல்ல. நீங்க வந்து அந்த மேகங்களை பார்த்து கொண்டிருக்கும் விஷாலமான வானம். இந்த பார்வை உங்களுக்கு வந்துவிட்டா நீங்க மனதின் பாதி புதிர விடுவித்து விட்டீர்கள். நமது மனம் ஏன் இவ்வளவு குழப்பமாக இருக்குது? கடந்த கால நினைவுகள், நடந்த நிகழ்வுகளின் தாக்கங்கள், காயங்கள், வருத்தங்கள் மீண்டும் மீண்டும் மனதிலே நிழலாடும். எதிர்கால கவலைகள், நாளை என்ன நடக்குமோ, இது சரியாக நடக்குமா போன்ற முடிவற்ற கவலைகள். சுய விமர்சனம், நான் இதை சரியாக செய்யவில்லை, நான் போதுமானவன் அல்ல என்று நம்மை நாமே தொடர்ந்து குறை சொல்லிக் கொள்வது. வெளியுலக அழுத்தங்கள், மற்றவர்களின் எதிர்பார்ப்புகள், சமூக ஒப்பீடுகள், வேலைப்பளு போன்றவை. இந்த நான்கும் சேர்ந்துதான் இந்த நமது மனதை ஒரு போர்க்களமாக மாற்றுகின்றன. மனசை புரிந்து கொள்ள ஐந்து எளிய வழிகள். நீங்க உங்க மனதை ஆழமா புரிந்து கொள்ள பெரிய தத்துவங்களோ கடினமான பயிற்சிகளோ தேவையில்லை. இதோ சில எளிய வழிகள். ஒன்று, கவனிப்பவராக மாறுங்கள். Become an observer. உங்க மனதில் ஒரு எண்ணம், உதாரணமாக கோபம் எழும்போது அதில் மூழ்கி விடாதீர்கள். சற்று தள்ளி நின்று, ஓ, எனக்குள்ள இப்போது கோபம் என்ற உணர்ச்சி உருவாகி இருக்கிறது என்று கவனியுங்க. அந்த கோபம் ஏன் வந்தது? அது உங்கள் உடலில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்துகிறது? இதய துடிப்பு அதிகரிப்பது, முகம் சூடாவது என்று ஒரு விஞ்ஞானியைப் போல ஆராயுங்கள். இப்படி பெய்யும் போது அந்த உணர்ச்சியின் பிடியிலிருந்து நீங்க விடுபடுவீர்கள். ரெண்டு, உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். Accept your emotions. வருத்தம், பயம், பொறாமை போன்ற உணர்வுகள் தவறானவை அல்ல. அவை மனித இயல்பு. நான் சோகமாக இருக்கக்கூடாது என்று உங்களை நீங்களே தண்டிப்பதை நிறுத்துங்க. அதுக்கு பதிலா, ஆ, நான் இப்போது சோகமாக உணர்கிறேன், பரவாயில்லை என்று உங்களை நீங்களே ஆறுதல் படுத்திக் கொள்ளுங்கள். அழுகை வந்தால் அழுங்கள். உணர்வுகளை அனுமதிக்கும் போது அவை விரைவில் கரைந்துவிடும். மூன்று, இயற்கையோடு இணையுங்கள். Connect with nature. ஒரு பூங்காவில் நடப்பது, மலை உச்சியில் அமைதியாக அமர்வது அல்லது கடற்கரையில் அலைகளை பார்ப்பது போன்ற செயல்கள் நம் மனதிற்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும். இயற்கையின் விஷாலத்துவத்தை பார்க்கும்போது நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளவு சிறியவை அப்படிங்கிறது புரியும். மனதின் சத்தம் குறைந்து ஒருவித அமைதி பரவும்.
நான்கு, உங்கள் எண்ணங்களை எழுதுங்க. Write it down. ஒரு நாட்குறிப்பை எடுத்து உங்கள் மனதுல தோன்றதை எல்லாம் எழுதுங்க. அது கோர்வையா இருக்க வேண்டும்னு அவசியம் இல்லை. கிறுக்கல்களா கூட இருக்கலாம். உங்க எண்ணங்களை காகிதத்துல கொட்டும்போது மனதின் பாரம் குறைந்து ஒரு தெளிவு பிறக்கும். நீங்களே உங்களுக்கு ஒரு சிறந்த ஆலோசகராக மாறுவதை உணர்வீர்கள். ஐந்து, நம்பிக்கையான ஒருவரிடம் பேசுங்கள். Talk to someone. உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் ஒரு நண்பரிடமோ குடும்ப உறுப்பினரிடமோ மனம் விட்டு பேசுங்க. நான் சொல்றது யாருக்கும் புரியாது அப்படின்னு நீங்களே முடிவு கட்டி கொள்ளாதீர்கள். உங்கள் வலியை பகிர்ந்து கொள்ளும்போது அது பாதியா குறையும். சில சமயங்கள்ல அடுத்தவர் சொல்றதை கேட்கறதை விட நம் உணர்வுகளை வெளியே சொல்றதே ஒரு பெரிய சிகிச்சையாக அமையும். முடிவுரை: மனப்புரிதல் என்பது ஒரு நாள் பயிற்சியோ அல்லது அடைய வேண்டிய இலக்கோ அல்ல. அது ஒரு தொடர் பயணம். உங்களை நீங்களே புரிந்து கொள்ள முயற்சிக்கும் ஒவ்வொரு கணமும் நீங்கள் உங்களுடன் ஒரு ஆழமான நட்பை வளர்த்துக் கொள்கிறீர்கள். உங்கள் மனந்த ஒரு சிக்கலான புதிர் அல்ல, அது ஒரு அழகான தோட்டம். அதுல முட்களும் இருக்கலாம், மலர்களும் இருக்கலாம். முட்களை பிடுங்கி எறிவதை விட மலர்களுக்கு எப்படி நீர் ஊற்றுவதுன்னு கற்றுக்கொள்வதே மனப்புரிதல். அந்த தோட்டத்தை அன்போடும் பொறுமையோடும் பராமரிக்க கற்றுக்கொண்டால் உங்க வாழ்நாள் முழுவதும் அமைதியும் மகிழ்ச்சியும் பூத்துக் குலுங்கும்.